கர்மயோகத்தின் குரு. நான் ஒரு நாள் கூட நான் அடிக்கடி நான் சொல்லிகிட்டே இருப்பேன், கர்மயோகத்தை ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கன்னா. அடியேனோட மிகப்பெரிய குரு யார் அப்படின்னா கிருஷ்ணர் தான். ஏன் அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவரை நம்ம கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணாலே, அதாவது இப்படித்தான் இருக்கணும் செய்யணும் அப்படிங்கிறது வந்து கர்மயோகம்னு சொல்கிறது. ஞான யோகம் என்பது வேறு. ஞான யோகம்னா சன்னியாச யோகம். நான் அடிக்கடி நிகழ்ச்சியில் சொல்லுவேன், தயவு செஞ்சு என்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக வர்றவங்க, வாழ்க்கையில் வந்து நல்லா போராடி ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க, நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, உங்கள் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறவங்க, இப்படி தான் வாழணும்னு வாழ்கிறவங்க மட்டும் என்கிட்ட வாங்க. இந்த புஷ் புஷ்ன்னு சொன்னால் வந்துடும், அப்படியே ஈர்த்து அப்படியே கொடுத்துடலாம் அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் என்கிட்ட வராதிங்கன்னு நான் நிறைய அவாய்ட் பண்ணுவேன். காரணம் என்னென்னா, நம்ம செய்யக்கூடிய பூஜைகளாக இருக்கட்டும், நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளாக இருக்கட்டும், எது செஞ்சாலும் அதற்கு தகுந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் டுவர்ட்ஸ் the work, அதாவது நம்ம பண்ணக்கூடிய வேலைகளில் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய விஷயங்களை நாம் செஞ்சுட்டே இருக்கிறது தான் இந்த கர்மயோகத்தில் பேசிக் ஃபண்டமெண்டல், சரிங்களா? அப்போ இந்த KarmaYoga பயிற்சியில் தான் நம்ம என்ன சொல்லித்தரோம், தாந்திரிக ரீதியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மந்திர ரீதியான விஷயங்கள், யந்திர ரீதியான விஷயங்கள், தாந்திரிக ரீதியான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களை பயிற்சி பண்ணிவிட்டு அதை நம்ம பயிற்சியை உள் நடத்தி போகும் பொழுது கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அந்த கர்மயோகத்தில் அவர் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயமும் ஜோதிடம் உண்டு. ஏன்னா இதை நீங்கள் ரிலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நீங்கள் மகாபாரதத்தை பா பார்த்தவங்க எத்தனையோ பேர் பார்த்துருப்பீங்க. அப்போ அதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், கிருஷ்ணரே வந்து அந்த காலத்தை நிர்ணயம் செய்து தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா போரை தொடுத்தார்.